சேஷார்யவம்சகலசோ திரிபுவனச்சந்திரம் ஸ்ரீமன் சிம்ம குருவரியபதாப்ஜபிருங்கம் Sriman
Call is now being recorded. This call is now taking notes.
குருவரிய சுத்தம் குணாப்தியம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேச்சாரி பிரணதோஸ்மி நித்யம் கஸ்தூரீதிலகம் லலாடபதகே அக்ஷஸ்தலே கௌஸ்துபம் நாசாக்ரே நமோனுக்திம் கரதலே வேணுங்கரே கங்கணம் சர்வாங்கே ஹரிஹந்தர்ம கண்டேர முக்தாவளிம். பாகவதமிக்கிறபடியானது கிருஷ்ண சரித்திரை. கிருஷ்ணன் அப்படின்னா பிரபந்தத்தை இருக்கிறவாளுக்கு பாகவதத்துக்குன்னு நிறைய தெரியும். என்னை எல்லா ஆழ்வாரும் கண்ணனை அனுபவிச்சிருக்கார். பெரியாழ்வார் அதுக்கு இட்டு பிறந்தவர். ஆண்டாள் கண்ணன் பெருந்தெய்வம் டைட்டில் கொடுத்திருக்கார். இயலா பொய்கள் உரைப்பானும் என்று சொல்கிறார். ஆகையினாலே இந்த ஆணை முடிச்ச மாதிரி கண்ணனை கட்டி போடுறா எல்லாரும். நம்மாழ்வார் ஒன்றும் சோர் பெருகினீ தின்னம் பெற்ற எல்லாம் கண்ணன் அப்படின்னு ஆரக்கன் கோஷக்கன் போக்கியன் சகலமும் கண்ணனை அப்படின்றார். கண்ணன் ஒரு நிமிஷம் இருக்க மாட்டார்கள். சோ பாகவத்தும் வாபட்சம், பிரபந்தம் பிரதான பட்சம். ஆனா பாகவதத்தை எதுக்காக படிக்கிறோம் அப்படின்னா, பாகவதத்துக்குள்ள ஒரு பாகவத கீதை இருக்கு. பகவத்கீதை கண்ணனால் சொல்லப்பட்ட 18 அத்தியாயம். பாகவத கீதை உத்தவரால் சொல்லப்பட்டு 26 அத்தியாயம் உடையான 1100 ஸ்லோகம் இருக்கும்படியான ஒரு கீதை. பகவத்கீதை பெருஷா பாகவத கீதை பெருஷா அப்படின்னா எல்லாருக்கும் பகவத்கீதை பிரதானம். ஏன்னா யாஸ்வயம் பத்மநாபஸ்யா முகவத்மோத்தினிஸ்ருத்தா கீதா சுகீதா கர்த்தவியா கிமன்யை சாஸ்திர விஸ்தரைஹி அப்படின்னு எம்பெருமான் திருவாக்கால் வந்திருந்த ஒரு க்ஷத்திரியன் அத்தபிள்ளை அத்தானுக்கு சொல்கிறது. இவர் வந்திருந்து பெரியப்பா பிள்ளை யாரு? உத்தவர். வசுதேவர் அண்ணா பிள்ளை. இவர் எல்லாம் வேலை எப்படின்னா பக்தர், கிருஷ்ண பக்தர். கிருஷ்ணனுடைய நிர்யாணத்தை மட்டும் இருந்தவர். நிர்யாணம் பண்ணா அந்திம தேர்ல ஏறி மேல போனவர் பிரபன். அவர் அவதாரம் சமாப்தமான பிறகு ஒரு தேர் வந்து அதற்கான மேல போனாராம் பரமபதத்துக்கு. அந்த கண்ணபிரான் போறப்போ இவரை எழுதி நானும் வரணும் சொல்ல எப்படி இருந்தாரு. இல்லை இல்லை, நீங்க ரொம்ப காரியம் இருக்கும்னாலே நீ அங்க போ, பதரிகாஷ்டிரமத்தில் போய் தபஸ் பண்ணு, அப்பதான் அவனுக்கு விடுதலைன்னு சொன்னாராம். ஸோ இவர் மகாபக்தன், பெரியப்பா புள்ள.
இவரு கஷத்திரியர், இவர் வந்து வைஷ்யர். ஏன் வைஷ்யர்கள் தானே பிறந்தது, ரெண்டு பேரும் வளர்க்கப்பட்டவர். ஆகையினால கண்ணன் தலைமையில் கை வச்சாராம் பரதட்ச. கண்ணன் உத்தவன் தலைமையிலே கை வைத்தார். இந்த உத்தவ கீதை 24 அத்தியாயத்தில் 11ஆம் ஸ்கந்தத்தில் அவர் சொன்னார். இதில் எந்த இருக்கு? கீதைக்கு இன்னும் அதிகமான விஷயம் இருக்கு, கீதை விஷயமும் இருக்கு. இது எல்லாருக்கும் பரப்பணும்னு சொன்னார். நேற்றுக்கு சொன்னேன் அந்த விஷயத்தை. இனி மறுபடியும் சொன்னேன் அப்படின்னா, பகவத்கீதை 700 ஸ்லோகம் கொண்ட 18 அத்தியாயம் கொண்ட ஒரு கிரந்தம் பெருமாள் வாயால் வந்தது. உத்தவ கீதை இரு பெருமாள் வாயால் கண்ணன் வாயாலே வந்தது. யாருக்கு சொல்லி இருந்தது? உத்தவனுக்கு சொல்லி. உத்தவன் யாரு? பெரியப்பா பிள்ளை. ஆகையினாலே இது 11ஆம் ஸ்கந்தம் பார்க்கறது பார்க்கணும். இப்போ என்ன பண்ணிருக்கின்றார்கள்? விதுர மகாசயர், விதுரன் மந்திரி, யாருக்கு? கௌரவாளுக்கு மந்திரியா இருந்தான். அவனும் திருதராஷ்டிரனுக்கு ஒரு சித்தப்பா. அவர் என்ன பண்றார் அப்படின்னா, யாத்திரை போறேன்னு பண்றார். திவ்யதேசங்கள் எல்லாம் யாத்திரை பண்ணிட்டு வந்தார். திரும்பி வந்து ரொம்ப ஆத்ம அந்தராத்ம சுத்தியுடன் வந்து ஹஸ்தினாபுரத்துக்கு வந்தார். சத்தியான்வேஷியாய் மைத்திரேயரை பார்த்தார். மைத்திரேயர் மகரிஷி எல்லாம் அறிந்தவர். அவர் என்ன சொன்ன, அவரை பார்த்து பிரஷ்னம் பண்ணி ஒரு தோணித்து என்ன சொன்னார்? இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரி சிருஷ்டி பண்ணப்பட்டது, எம்பெருமானுக்கும் ஜெகத்துக்கும் என்ன சம்பந்தம், இந்த மாயை எப்படி நம்மால் செயல்படுகிறது, ஆண்டு எப்படி மாயாமேதான் தெரிஞ்சதே அப்படிங்கிற கண்டுவிடம் என்ன சொல்றார்? இந்த பிரகிருத்தியாலே மாயையாலே என்னுடைய 9 பிரகிருத்தியும் மூடி இருக்கு அப்படிங்கிறார். பூமிரா போனலோ வாயு தம்மனோ புத்திரேவச்ச அகங்கார இதி எம்மே பின்னா பிரகிருதி ரஷ்டதா. பராப்பிரகிருதி 8 இருக்கு, அபராப்பிரகிருதி ஜீவாத்ம எல்லாம் இருக்கு. இது யாருக்கும் தெரியுறதில்லை. நம்ம வந்து துஷ்கிருதோ மூடாக பிரபத்தியந்தே நராதமாக அப்படின்றார். பிரகிருத்தியா மாயையினாலே மூடி போயிருக்கு. யார் என்னையே பிரபத்தி பண்றார்களோ அவளுக்கு தான் தெரிய முடியும் அப்படிங்கிற அந்த மாதிரி இந்த மாயை எப்படி செயல்படுத்துகிறது, அதை எப்படி தாண்ட முடியும், ஆத்ம மாலின்யம் பந்தனம் விடுதலை எப்படி ஏற்படுகிறது, பகவத் அவதாரம் எதுக்காக, அவதார ரகசியத்தை கேட்கிறார். 6ஆம் அத்தியாயத்துக்குள்ளே பகவத்கீதை அவதார ரகசியத்தை சொல்றார். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருத்தாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாயா சம்பவாம் யுகே யுகே என்றார். அதே இவர் கேட்கிறார், எம்பெருமான் எதுக்காக அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னு, கிருஷ்ணனுடைய அந்திம சந்தேசம் என்ன என்று மெதுவாக ஆசிரியரிடம் கேட்கார். சிஷ்ய லட்சணத்தோடு கேட்கிறார். பரமே அதை சொல்லு இதை சொல்லு பெரட்டல்ல, நமஸ்காரம் பண்ணி சமயம் பார்த்து அந்த மகரிஷியை கேட்கிறார். அதுக்கெல்லாம் அவர் உத்தரம் கொடுக்கிறார். அவர் என்ன பண்ணார்? ஆர்வந்திருந்தபடியாலே சிருஷ்டி பற்றியும் பக்தியை பற்றியும் மோட்ச விஷயத்தையும் பகவான் சிருஷ்டி பண்ணது ஜெகத்தை, ஜெகத்து அழியக்கூடியது, ஆத்மா அழியாது. அந்த ஆத்மாவை விடுதலுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு பக்தி பண்ணணும். பக்தியே பிரதானமாக. கீதையில அதே சொல்றா, புத்தர் கீதையில அதே சொல்றா, இவரும் அதே சொல்றார். மோட்சத்துக்கும் பிரவச்சனம் செய்யா மைத்திரேயர் ஒரு பரதர கீதையை சுத்தி புத்தவரை போய் பார். அவன் கிருஷ்ணனுடைய ஃப்ரெண்டு, சகா, பர்த்தா, பக்தன், பெரியப்பா புள்ள. அவரு தலைமையில் கை வச்சிருக்காங்க கண்ணன் பரம்பரைக்குச்சே, ஆகையினாலே அவரை போய் பாருங்க. சரி, கிருஷ்ணனுடைய பரமபக்தனா அவர்தான் இதை சொல்ல சரியான குரு. இன்னும் அவரு சொல்றாரு போய் கேளு. மைத்திரேயர் வந்து அந்த திருதராஷ்டிரனுடைய சித்தப்பா விதுரன் மந்திரி அவரை போய் சொல்றார். அவரை வந்து யமனுடைய அம்சம், யமதர்மராயன் மாதிரி தர்மத்துக்கே ஆள்பட்டவர். இது முதல் அத்தியாயத்தில் சொல்லி, இரண்டாவது அத்தியாயத்தில் என்ன சொல்றது? கண்ணனுடைய வைபவம், தன்னுடைய விருந்தாவனத்தில் இருந்த லீலை. இது அவனா மயிர் கூச்சேவும் சுவாமி புத்தவன் வந்திருந்த கண்ணன் பேரு சொல்லிட்டாலே எல்லாம் மறந்துடும். அவன் என்ன சொன்னான்? இவர் போனார், பார்த்தார், புத்தவனுக்கு நமஸ்காரம் பண்ணார், கண்ணனுடைய அந்திமா யாத்திரை எல்லாம் சொன்னான் அப்படின்றார். இப்ப நேரா பக்கத்துல ஒருத்தர் இவரே தான் இருந்தது புத்தவர் கண்ணன் அந்திம யாத்திரை பண்ணிச்சே புத்தவன் மேல் தலை கை மேல் வச்சுட்டு போனாராம். சரி, விருந்தாவனத்தை லீலை வெள்ளை திரட்டி விழுங்கிற விஷயமும் மதுரமேத்த விஷயமும் ஏறுமதர் பூங்குழல் ஆயிரமாக என்கிறபடியே விருந்தாவனத்திலே கண்ட விஷயமும் யசோதை தொல்லை இன்பத் திருகின்றாளேபடி யசோதை பார்த்த விஷயமும் குந்தினால் கொடுக்கிற கோவர்தனத்தனம் பண்ணதையும் கண்ணன் கருணை பற்றியும் சொல்லி அவருடைய திருவிளையாடல் மானுஷ கிருத்தியமல்ல, இது வந்து தெய்வத்தால் பண்ணப்பட்ட கிருத்தியம். ஒவ்வொரு ஒவ்வொரு லீலையும் ஒவ்வொரு சிறு செயல்களும் பெரியாழ்வார் அனுபவத்தின் போலே எம்பெருமானை அனுபவிக்கலாம். ஸ்வரூப ரூப குண விபவ ஐஸ்வர்ய அனுபவத்துக்காகவே கண்ணன் நிற்பதில் அவர் உபதேசம் பண்ணார். இது ரெண்டாவது சாப்டர்ல பார்த்தோம். மூணாவது சாப்டருக்குள்ள என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுல மூணாவது அத்தியாயத்துக்குள்ளே மறுபடியும் அவன் கண்ணில் தண்ணி விட்டு சொல்றான் புத்தவன் தர எல்லா யாதவர்களும் நாசமாயிட்டார்கள். ரிஷி இருந்து போனா ஒரு உலக்கை கட்டின்றா என்ன பார்க்கிறது அப்படின்னு கேட்டா அவன் பொறுத்துக்கு நாசம் தான் உலகை பார்க்கிறது முடியும். சரி, அவனுடைய ரிஷிகளோட தமாஷை பண்றதுனால யாதவாளெல்லாம் நாசமாயிட்டா. இது பரஸ்பர அவள்லயே கண்டுபிடிச்சுட்டு போயிட்டா. ஆகையினாலே கிருஷ்ணனுடைய பரமபதத்துக்கு போகும் அந்திம யாத்திரை தானே கடைசியாக பார்த்தேன் என் தலைமையில் கை வைத்தான் தலைமையை சொல்லுகிறார். கண்ணனை பார்த்து மயங்கி அவன் யார் அப்படின்னா தூயன் வியக்கன் மயக்கன் என்னுடைய தாரணையானே அப்படின்றார் ஆழ்வார். அந்த மாதிரி சுத்த பரிசுத்தனானவன், எல்லாரையும் மயக்குமவன் கண்ணன். ஆகையினாலே கிருஷ்ணனுடைய ஞான வைராக்கிய உபதேசம் எல்லாம் புத்தவருக்கு சொல்றதும் நானும் வந்துடுறேன். பத்ரிகாசிரமத்துக்கு நீ போக வேண்டும் நியமிச்சதுனாலே நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு உடம்பெல்லாம் மயிர் கூச்சல் என்று பேசுறான். யாரு? உத்தவன். அந்த கதை இவருக்கு சொல்றார். இதைத்த பார்க்க போகிறோம் இன்னைக்கு மூணாவது அத்தியாயம். எல்லாம் கிருஷ்ண சரித்தம் தான் சம்பூர்ணமாக. கண்ணன் யாரு? ரிஷி பூவாச்சக சப்தா நச்ச நிர்விருத்தி வாச்சகா கிருஷ்ண இத்யபிதீயத்தை அப்படி என்றான். பிரவிற்த்தி மார்க்கத்தில் இருக்கிறவா பூமியில் இருக்கிறவா, நிவிற்த்தி மார்க்கத்தில் இருக்கிறவா பாபம் போன பிறகு. ஸோ பாவம் போற மட்டும் மேல போறது, பாவம் இருக்கிற மட்டும் சம்சாரத்தில் பிறக்க வேண்டியது.
அந்த பாவை பாட பாவம் போமே அப்படின்னு ஒரு பாசுரம். அது எங்க வருது அப்படின்னா கூடலூர் பாசுரத்துல வருது கடைசி இதுல பாவை பாட பாவம் போமே அப்படின்னு அதிகாரத்துக்குள்ள வருது. இந்த மாதிரி எதுக்கு சொன்னேன் அப்படின்னு சுலபமா இதுல ரெண்டே பொருள் பாசம். அந்த மாதிரி இந்த பாகவதத்தை படிச்சாலும் பாவம் போம். எஸ் எஸ் ஸ்மரணமாத்திரேனா ஜன்மசம்சார பந்தனாத் சஹசிரநாமத்தில் சொல்லியிருக்கா. ஏன் பெருமாள் பேர் எல்லாரும் கத்துறா, வேற வேலை இல்லையா அப்படின்னா நம்ம கழக தொழிலே அது. தொழிலுக்கு தெல்லமால் தன் நாமமேத்தா பொழுதனுக்கு மத்தரவே போரும் கரிசினித்த வல்லார் வாலி மதனழித்த வில்லாளன் நெஞ்சத்துடன் அப்படின்ற நான் ஒரு தலை வச்சுட்டு இருக்கேன். நான் இதுதான் பொழுதுபோக்குறது, நீங்கள் நான் பெரிய பொழுதுபோக்குங்கோ அப்படிங்கிற. ஆனா பொழுதுபோக்குறதுக்காக இதெல்லாம் படிக்கிறோம்னா பொழுதுபோக்குறதுன்னு காலக்ஷேபம், காலத்தை கழிக்கிறது. ஆனா நான் என் ஆத்ம யாத்திரை கொஞ்சம் பிரயத்தனப்பட வேண்டாமான ஆத்ம யாத்திரை ஆச்சாரியாதீனம், தேக யாத்திரை கர்மாதீனம். நல்லது பண்ண நல்லதாக கெட்டது பண்ண கெட்டுவேன். இதுக்கு பெருச நீ என்ன பண்ற? ஒண்ணுமே சக்தியே இல்லை. நீ ஒரு காலத்தை கழிச்சுட்டு பிறகு சொன்ன மாதிரி கேட்டு இருக்க வேண்டியது. ஆகையினாலே என்ன சொல்றார் அப்படின்னா, கிருஷ்ண சரிதத்தை நீங்கள் படிச்சாலே போதும், தெரிஞ்சாலே போதும் அப்படின்னா. இப்ப மூணாவது அத்தியாயம், ரெண்டு அத்தியாயத்தை சுருக்க சொன்னேன். இப்போ மூணாவது அத்தியாயத்துக்குள்ள என்ன சொல்ற அப்படின்னா, அந்திம யாத்திரை. அந்த யாதவார்கள் எந்த மாதிரி ஆளை கண்டுபிடிச்சுட்டு போயிட்டா, கண்ணன் எப்படி இந்த பிரபாச கஷேத்திரத்துக்குள்ளே ஒருத்தன் ஒரு பானத்தை விட இவர் காலு மேல் விட அதே வியாஜமாக மேலும் போறேன் பட்டது. உத்தவம் வாச்சா, யார் இந்த உத்தவன்? பெரியப்பா பிள்ளை. யாருக்கு? கண்ணனுக்கு கசின், ஃபர்ஸ்ட் கசின். உத்தவ வாச்சா, கிருஷ்ணனாலே தலைமையில் கை விட்டுட்டான். கிருஷ்ணன் உத்தவனுக்கு சம்பூர்ணமாக அனுகிரகம் பண்ணிடுவான். உத்தவம் வாச்சா, இந்த உத்தவன் இவருக்கு சொல்லிட்டு இருக்கான். யமதர்மராயன ஸ்வரூபமான விதுரர் வந்து அவருக்கே சித்தப்பா. யாருக்கு? திருத்தராஷ்டிரன். அவர்தான் நடத்திட்டு இருந்த ராஜ்யத்தை. அத்தத்தை ததவிஜாதா புக்துவா பீத்வா ச ஆருணி தயா விப்ரம்சிதஜானா குருத்தே மௌத்தஸ்பிருஷு தேஷாம் மேதைர்விஷேண விஷமீகிருத சேதசாம் நிம்லோசித நவாவாசீத் வேணூராம் யோமர்தனம் பகவான் ஸ்வாத்ம மாயாயா கிரிந்தாம் அவலோக்கிய சகா சரஸ்வதீம் உபஸ்பிருஷ்ய விருட்சமூலமுபாவிஷத்.
அகம் சோக்தோ பகவதா பிரபன்னார்த்தி ஹரேணகா பதரீம் துவம் பிரஜாஹீதி சுக்குலம் சஞ்சிகீர்ஷுனா. கடைசி காலம் அந்திம யாத்திரை கண் விரானது. மகாபாரத யுத்தமாச்சு, 18 சைன்யம் முடிஞ்சது, யாரு வாழ முடிஞ்சா கண்டுபிடிச்சுட்டாளே, பூபார ஹரணமாச்சு, வேலை ஆச்சு, நான் மேல போறேன் என்றார். பதரீம் தும் பிரஜாஹீதி, அப்பா நீ நானும் வரேன் என்றான். நீ பதரிகாசிரமத்துக்கு போ, சொக்குலம் சஞ்சகி எரிசுனா, நீ நம்ம குலத்தையே காப்பாற்ற போகிறாய். அவிப்ரேதம் தியானம் நகமரிந்தமா பிருஷ்டத்தோ அந்தகமம் பர்த்துஹு பாத விஸ்லேஷனாக்கிரம. அவருடைய திருவடியை விட்டு போனதுனாலே அழுதான். யாரு? உத்தவன். பர்த்து பாத விஸ்லேஷணக்ஷம அத்ராட்சமேகமாசீனம் விச்சின்னன் தைத்தம் பதிம் ஸ்ரீநிகேதம் சரஸ்வத்யாம் ரதகேதமகேதனம் ஷியாமாலதாதம் விரதம் பிரசாந்தாரலேச்சனம் தோர்பிश्चतुர்भिர்விரிதம் பீதகௌஷாம்பரேண ச வாமூர்விதிஷ்டித்ர யதாஷ்கிருத்ய தட்சிணாங்கிரி சரோருகம் அபாஷ்கிதார்பகாஸ்வத்தம் அக்ரிஷம் யக்தவிப்பலம் தஸ்மின் மகாபாகவதோ துவைபாயன சுஹృத்சகா லோகானாம் மனுஜரன்மே சித்த ஆசசாத எதிர்ச்சயா வந்தான். சரி, துவைபாதர் கிருஷ்ண துவைபாதர் வந்தார். தஸ்யானுரக்தஸ்ய முனிர் முகுந்தஹ பிரமோத பாவன் சதகந்தரஸ்ய ஆசின்வதோ மாமனிராகஹாச சமீக்ஷயா விஷ்டமயன் உவாச்சா. அவர் மேல போயிட்டு இருக்கார், எல்லாரும் பார்க்கவரா. அந்த துவைபாதரும் துவைபாயனர் கிருஷ்ண துவைபாதர் வியாசருக்கின்றவே வந்தார். அவரும் சேவிக்கிறதுக்கு வந்தார். கண்ணன் போயிட்டு இருக்கானே ஸ்வர்காரோகண பருவன்ற மாதிரி மேல போயிட்டு இருக்கார். பரமபதத்தில் ஸ்ரீ பகவானுமாச்சா அவரும் கடைசி உபதேசம் பண்றார். வேதா வேதாகமந்தர் மனதீப்சிதம் தே ததாமி யத்தத்சர்வாபமன்யை சத்ரே புரா விஸ்வசிருஜாம் வசூனாம் மத்சித்திகாமேன ரசோத்பயேஷ்டः தயேவ சாதோ சரமோ பவானாம் ஆசாதிதஸ்தே மதனுகிரகோ யத் யன்மாம் லோகான் நகவத்ஸ்ருஜந்தம் திஷ்ட்யா ததர்ஷ்வான் விஷதானுவிருத்யா புராமயா புரோக்தமஜாஜனாம்பே பத்மே நிஷண்ணாய மமாதிசர்க ஞானம் பரம் மன்மகிமாவபாசம் யத்சூரயே பாகவதம் வதந்தி. எம்பெருமான் கிருபையாலே நீ வேதத்தை நாளாக பிரிச்சாய், வேதம் வியாசரன் பெயர் பெற்றாய், பிரம்மசூத்திரத்தை எழுதினாய்.
பாகவதத்தை பாரதத்தை எழுதினேன், பாகவதத்தை நீ எழுதினேன். எதுக்காக? அவருடைய துக்கம் போறதுக்காக நாரத உபதேசத்தாலே. ஞானம் பரம் தன் மகிமாவபாசம் யத் சூரயோ பாகவதம் வதந்தி இத்தியாதி புரோக்த பரமஸ்ய பும்சஃ பிரதிக்ஷணானுகிரகபாஜனோகம். பிரதிக்ஷணமும் பகவத் அனுகிரகம் ரெண்டு இருந்தே இருக்கு. ஸ்நேகோத்தரோமாஸ்கலிதாட்சரஸ்தம் முஞ்சன் சுச்ச பிராஞ்சலிராபபாஷே கோன்வீஷதே பாதசரோஜபாஜாம் சுதுர்லபோர்த்தே சிதுஷ்வபீக அதாபி நாகம் பிரவృణோமி பூமன் பவத்பதாம்போஜ நிஷேவனோத்சுகா. சுவாமி தேவரி திருவடி விஷயத்துக்காக நான் வந்தேன், இது என்னையே பொருள். இதை வியாசர் அவர் சொல்றார் கண்டுகிறான். கர்மாண்யநீஹஸ்ய பவோ பயஸ்ய தே துர்காஷ்டயோதாதி பயாத்பலாயனம் சோஹம் தத்தர்சனாஹ்வாத வியோகதிர்யதோ பிரபோ கமிஷ்யை ரைதும் தஸ்ய பதரியாஷ்டம மண்டலம். சரி, இவர் என்ன சொல்றார்? நான் பதரியாஷ்டமம் போறேன். எத்தனை நாராயணோ தேவோ நரஸ்ய பகவான் ரிஷி மிருது தீவிரம் தபோ தீர்க்கம் தேபாதே லோகபாவனம். அந்த பதரிகாஷ்டமத்துக்குள்ளே நர பர்வதம் நாராயண ரெண்டு பர்வதம் இருக்கு. அவ தபசு பண்ணிட்டு இருக்காளாம். நரன் அர்ஜுனன் நாராயணன் கண்ணபிரான். இவர் அவதாரம் நாராயண அவதாரம். நரநாராயண உலகத்திறனோல் சின்னாவிருத்தம் எம்பெருமான் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் பாடுறார். நான் போறேன் சுவாமி, அவளை சேவிக்கிறேன். சுகுவாச்ச இத்யுத்தபாதுபகா உபாகர்ணியா சுஹிருதாம் துஸ்ஸகம் ததம் ஞானேனாசமயத்யக்ஷத்தா சோகமுத்பிரிதம் புதா. சதம் மகாபாகவதம் பிரஜந்தம் கௌரவரிஷப இஷ்டம் அபிதத்தேரம் முக்கியம் கிருஷ்ண பரிக்கிரேஹி. இது கேட்டு ஒலிக்கை காத்தராய் விதுரர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஞானம் பரம் ஸ்வாத்மரக பிரகாசம் யதாக யோகேஸ்வர ஈஸ்வரஸ்தே வக்தும் பவான்னோர்கதி யத்தி விஷ்ணு பிரத்யாஸ்பவத்யார்த்தகிதச்சரந்தி. கிருதகிருத்தனானேன், மகிழ்ச்சி அடைந்தேன், பரவசனானேன், தலையெல்லாம் கைமாறுகேன் அப்படின்றவருக்கு நமஸ்காரம் பண்றார் உத்தவருக்கு விதுரர். உத்தவ உவாச்சா நனுதே தத்வ சாம்ராத்ய ரிஷிஹி கௌஷாரவாந்திமே சாட்சாத் பகவதாதிஷ்டோ மிருத்யலோகம் ஜிகாசதா.
எனக்கு பெருமாள் நியமம் இருக்கு, நீ என்ன மாதிரி எந்த வரேன்னு சொல்ல வேண்டாம், அவருக்கு என்ன ஆயுஸ் இருக்கு, அங்க போகணும். ஸ்ரீ சுகௌவாச்சா இது சகவிதுரேண விஸ்வமூர்த்தே குணகதையா சுதையா பிளாவிதோ குருதாப கணமுபலினே யமஸ்வசுதாம் யமஸ்வசுஸ்தாம் யமஸ்வசுத்தாம் சுஸ்தாம் ஸ்முஷித ஔபகவி விநாசம் ததோதா. சரி, அவ எடுத்து அவ போயிட்டான். ராஜோவாச்சா. சரி, எந்த குரு ஏழு நாள் அங்க போறேன்னு இருக்காரு. பரீட்சித் ராஜா அவன் என்ன சொல்றான்? நிதனமுபகதேஷு விருஷ்ணி போஜே அதிரதயூதபயூதபேஷு முச்சத தது கதமவசிஷ்ட புத்தவோ யத் ஹரிரபி தத்திர ஆக்கிருதிம் திரிதீஷா. இப்ப வீடார சொல்லும் சுவாமியை மறுபடியும் மேல போகிறார் கண்ணபிரான் அப்படின்னு மறுபடியும் கேட்கிறான். சரி, ஸ்ரீ சுகவாச்சா சுகபிரம்மம் சொல்றார். விஷயம் எப்படி வருதுன்னா, சுகர் பரீட்சித்த ராஜால் இருக்கார். இது பழைய கதை. சரி, யார் யாருக்கு சொல்லிருந்து? கண்ணபிரான் உத்தவனுக்கு சொல்லி, உத்தவர் விதுரருக்கு சொல்லி, விதுரர் மைத்தரேண்டு போய் மறுபடியும் இவரெண்டு வந்து. ஸோ கான்டெக்ஸ்ட அர்த்தம் பண்ணிக்கணும். இதுல எந்துக்கு அப்படி ராஜோவாச்சான்னா, ராஜோவாச்சான்னா பரீட்சித்திருக்கிறான். சுகோவாச்சா அப்படின்னா சுகபிரம்மா, இவர் புத்திரர் வியாசபுத்திரர் என்ன சொல்றார்? பிரம்மசாபாபதேசேனா காலேனாமோகவாஞ்சிதக சம்மத்திய சுகலம் நூனம் யக்ஷ்யன் தேகமச்சிந்தயத்து. சரி, கிருஷ்ண நிர்யாணத்தை விவரித்து சொல்றதுன்னு கேட்கிறதான். பிரம்மசாபத்தாலே காலம் வஞ்சித்து எல்லாரையும் வஞ்சித்து அப்படின்னா மாயையினாலே அவளுக்கு எல்லாம் ஒரு துர்புத்தி வந்து சம்மத்திய சுகலம் நூனம் எல்லாம் குலத்தே நாசமாறுபடி பண்ணி யக்ஷன் தேகம் அச்சிந்தயத்து. தேகத்தை விட்டு யோசனை பண்றார். அஸ்மால் லோகாருவரதே மயி ஞானம் வராஷ்டிரயம் அருகத்யுத்தவ ஏவார்த்தா சம்பிரத்யாத்மவதாம்பரகா. இந்த மண்ணுக்கு எனக்கு ரெப்ரசன்டேட்டிவ் நீரே உத்தவரே, அவரை எல்லாம் சொல்றார் கேளுங்கோ. நோத்தவோன்பி மன்யூனோ யத்குணைர் நாரித பிரபு அதோ மத்வைனம் லோகம் கிராஹி நிகதிஷ்டத்து. ஏவம் திரிலோக குருணா சந்தித்த சப்தயோரினா பதரியாஷ்டமமாசாத்தியா ஹரிமீகே சமாதினா. ஹரித்தியானம் பண்றார். அந்த பிரபாத கஷேத்திரத்தினம் விட்டு துவாரகைக்கு வந்து துவாரகையில் நிர்ஞானம் பார்த்து அவரை இன்வர்த்தாலே பத்ரிகாஷ்டமம் வந்து பத்ரிகாஷ்டமத்துக்குள்ள ஹரித்தியானம் பண்ணிருக்க. கிண்ணயோபாத்தரேகஸ்ய கர்மாணி ஸ்லாகிதானி ச தேகான் தேகன்யாசம் தஸ்யைவ தீராணாம் தைரியவர்தனம் அந்நேஷாம் துஷ்கரதனம் பசூனாம் விக்ரதாத்மனாம் ஆத்மானஞ்ச புருஷ்டேஷ்டா கிருஷ்ணேன மனசேக்ஷணம் யாயம் கிரே பரவாகவதே குரோர பிரேமவிஹ்வலகா. கண்ணனையே நினைந்து நைந்து உள்கரைந்து உருகி என்ன பண்ணார் அப்படின்னா, அப்படியே எல்லாரும் போற மாதிரியே காலிந்தியா கிரிசித்தா அஹோ பரதனிஷபா பிராபத்திரஸ்வசம் சஹா சரித்தம் எத்தனை மித்ரா சுதோ முனி. காலிந்தி நதி அதுல ஸ்நானம் பண்ணி என்ன பண்ற, அங்கேயே தபசு பண்ணிட்டு இருந்தார். யாரு? உத்தவர். யார் அவரு? கண்ணனுக்கு ரெப்ரசன்டேட்டிவ். ஏன் தலைமையில கை வச்சார்? தலைமையில் கை வச்சா நீ தான் நெக்ஸ்ட் ரெப்ரசன்டேட்டிவ் பிலாசபி சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சார். பசுவங்கிரதமாரம்பாம் எலிசேகர மத்தியமாம் லக்ஷ்மி லோபரியுந்தாம் வந்தே குருபரம்பராம்.